karur பாராளுமன்ற தொகுதி admk வேட்பாளர் தங்கவேலு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது அங்கிருந்த மூதாட்டி திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் தவித்து வருகிறோம், எனவே admk ஆட்சிதான் மீண்டும் வர வேண்டும் என கூறியது வரவேற்பை பெற்றது. karur பாராளுமன்ற தொகுதி admk வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து காமராசர் நகர், தூளிப்பட்டி, பண்டுதக்காரன்புதூர், புதுப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட அவைத்தலைவர் திருவிக்கா தலைமையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது பெண்கள் ஆலாத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். காமராசர் நகர் பகுதியில் வேட்பாளர் தங்கவேலுக்கு ஆராத்தி எடுக்க வந்த மூதாட்டி, இந்த திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கட்டண உயர்வால் தவித்து வருகிறோம். admk ஆட்சி மீண்டும் வரவேண்டும், இந்த முறை உங்களுக்கு தான் வாக்களிப்போம் என வேட்பாளரிடம் கூறியது வரவேற்பு பெற்றது. தொடர்ந்து வேட்பாளர் தங்கவேலு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து பேசுகையில், பாராளுமன்ற தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் பல்வேறு நலத்திட்டங்கள் karur மாவட்டத்திற்கு வாங்கித் தருவேன் என உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் admk கிழக்கு ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிட்டத்தட்ட ஒரு நாலரை கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு திட்டத்தை காவிரி காவிரியிலிருந்து கொண்டு வந்து
மத்தியிலே உரையாற்றுகிறார். இதய தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்ல
நம்முடைய கழகத்துடைய வேட்பாளராக அண்ணன் எல் தங்கவேல் அவர்களை karur நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு.
உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். உங்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் நான் நாடாளுமன்றத்தில் நம்முடைய karur பகுதியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் கொடுப்பேன். உங்களுடைய வளர்ச்சிக்கு என்றென்றும் துணையிருப்பேன். அடிக்கடி உங்களை வந்து சந்திக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பேன் என்ற உறுதியினை கொடுத்து உங்கள் உறவான என்னை வெற்றி பெறுவதற்கு பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அத்துணை பேரும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.